Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுக்கிற வார்த்தையானது யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனம். நீ போய் இனி பாவம் செய்யாதே என்றார். ஆமென். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, உங்க ஒவ்வொருவர்கிட்டையும் தாங்க ஆண்டவர் பேசுறாரு. இந்த வார்த்தையின் மூலமா பேசுறாரு. நீ போய் இனி பாவம் செய்யாதேன்னு சொல்றாரு. விசுவாசிக்கிறீங்களா? இதே வார்த்தையை தான் அந்த பாவியாகிய ஸ்திரீயின் இடத்துல ஆண்டவர் சொல்லுவாரு. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, என்கிட்டயும் தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பாவம் செய்யாதே நீ போ அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இன்னைக்கு நம்ம வந்து வாழக்கூடிய உலகம் வந்து எப்படிப்பட்டதுன்னா, ஒரு பாவத்துக்குள்ள இருக்கக்கூடிய உலகத்துலதான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எப்போ நம்ம விழுவோன்னே தெரியாது இல்லையா? ஏன்னா நம்ம வந்து நம்மளை வந்து சுற்றி இருக்கிற சூழ்நிலையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நம்மளை வந்து பாவத்துல தள்ளக்கூடிய அப்படிப்பட்ட நம்மளை சுத்தி பாவம் இருக்குது. எங்க பார்த்தாலும் இப்ப பாவம். இப்பெல்லாம் சிறு பிள்ளைகள் கூட பாவத்துக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. அப்படித்தானே? நான் நிறைய பிள்ளைகளை பார்த்துருக்கிறேன் இந்த மாதிரி பாவத்துக்கு, பாவம்னா என்னன்னே தெரியாத வயசுல பாவத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க பிள்ளைங்க. ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட உலகத்துலதான் நம்ம வாழ்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து அந்த பாவத்துல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிறத ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு என்ன சொல்றாரு? உன்னை வந்து பாவத்துக்குள்ளதான் விலை பண்ண வர சத்ரு வாரான். ஏன்னா சத்ரு வந்து எப்பவுமே எவனை விழுங்கலாம் என்றுதான் வகை தேடி கொண்டு திரிகிறான். ஆனா தேவ பிள்ளைகளாகிய நாம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து எப்படி இருக்கணும்? நம்ம வந்து பாவத்துக்கு விலகி ஓடுறவங்களா இருக்கணும். பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்களா இருக்கக்கூடாது. எதிர்த்து நின்னா கண்டிப்பா நம்ம விழுந்துருவோம். பாவத்தை விட்டு விலகி ஓடுன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதான் யோசேப்பு அதை விட்டு விலகி ஓடினாரு. அது போல நம்மளும் இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம எவ்வளவுதான் இருதயத்துக்குள்ள நம்ம வந்து தீர்மானம் எடுத்தாலும், ஆண்டவரே நான் வந்து உங்களை துக்கப்படுத்த மாட்டேன், நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் வந்து உமக்கு உண்மையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து விழுந்துடுறோம் இல்லையா? நம்ம ஏன் விழுகிறோம்? அதுக்கு காரணம் பதில் எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஒழுங்கா இல்லை. ஏன்னா உண்மையிலேயே நீங்க நீங்க வந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நம்ம வந்து நமக்குள்ள வந்து ஆண்டவர் இருக்கிறாரு, அவரோட அன்பு இருக்குது, அவரோட அவரோட அபிஷேகம் எல்லாம் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது நம்மளை வந்து பாவம் வந்து அஃபெக்ட் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா சொல்றேன். இப்போ நீங்க இருக்கிறீங்க, நீங்க வந்து ஜெபத்தோட நல்ல ஒரு ஸ்தோத்திரத்தோட எப்பவுமே நீங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களை நீங்க எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா ஜெபத்தோட நீங்க வச்சுக்கணும். நீங்க ஏதாவது ஒரு பாவம் வந்து உங்களை இது இப்படி விலை பண்ணுற மாதிரி வருதா, ஸ்தோத்திரம் சொல்லுங்க, இருதயத்துல ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அவரை துதிங்க, பைபிள் எடுத்து ரீட் பண்ணுங்க. ஏன்னா நான் உண்மையிலே பார்த்துருக்கிறேன். எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ நீங்க இருக்கிறீங்க, நீங்க வந்து ப்ரேயர் பண்றீங்க. இப்போ நான் ப்ரேயர் பண்ணும்போது உங்களை சுத்தி ஒரு உங்களை எதுவும் தொடாதவாறு ஒரு வந்து ஒரு வேலி அடைக்கப்பட்ட ஒரு இது அபிஷேகம், ஒரு ஒரு அக்கினி, ஒரு அனல் உண்டாகும். நீங்க இருந்து நீங்க ப்ரேயர் பண்ணும்போது நிச்சயமா உண்டாகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை நான் சொல்றது, விசுவாசிங்க சரியா? நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்குள்ள உங்களை சுத்தி ஒரு அக்கினி, ஒரு ஒரு அபிஷேகம், ஒரு அனல் உண்டாகும். அதே நீங்க இப்போ ப்ரேயர் பண்ணாம நீங்க இருக்கும்போது அந்த அபிஷேகம் என்ன பண்ணும், அந்த அக்கினி என்ன பண்ணும், அப்படியே அது வந்து கம்மியாகும். அப்படியே கம்மியாக கம்மியாக எதிராக இருக்கிற அந்த பிசாசானவன் என்ன பண்ணுவான், ஈஸியாக அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணுவான். ஸோ நம்ம வந்து பாவத்து பாவத்துக்கு நம்ம வந்து பாவம் நம்மளை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம வந்து தேவ சமூகத்துல உறுதியா நிக்கணுங்க. அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து அவரை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே ஏசப்பா ஏசப்பா நீங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவர் பக்கமா நம்ம ஓட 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 இந்த பிசாசானவன் கீழே போய்க்கொண்டே இருப்பான். ஆமே. இன்னைக்கு நம்ம வந்து அவர்கிட்ட அவரோட சமூகத்தை நித்தம் தேடுகிறவர்களா இருக்கணும். பிசாசை வந்து நம்ம பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கன்னு தான் வசனம் சொல்லுது, பாவத்துக்கு எதிர்த்து நிக்கணும்னு வசனம் சொல்லலை. அப்படியா? ஆமே.